Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, வலைதளத்தில் வலைதளத்தில் ஆக்ரோஷமாக நம்பர் ஒன் சேனல்னு சொல்லிட்டு இருக்கிற ஒருத்தர் பற்றி தான் பேச போகிறோம். அது அவர் யாருன்னு தெரியும், நம்ம இளவரசன் தான். அப்புறம் அவர் இன்றைக்கி ஏதோ பஞ்சர் ஆயிடுச்சு, அப்புறம் ஒரு சைட்டில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு அடிக்கடி அவர் கார் மட்டும்தான் பஞ்சர் ஆகுது, யாரோட கார் பஞ்சர் ஆகுது. அதையும் வந்து வலைத்தளத்தில் பேசி கொஞ்சம் வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஓகே, விஷயத்துக்கு வருவோம். அவர் ஏதோ ராஜாக்களின்னு ஒரு படம் பார்த்த பார்த்தாராமா, இன்னொரு படம் பார்த்தாங்கம்மா. அவர் படம் இல்லைங்க, என்ன வேணால் பார்ப்பார். ஏன்னா அவருக்கு வருமானம் வந்து இலவசமாக வந்துட்டு இருக்கிறது. அப்புறம் கேட்டால் மென்ஷன் பண்ணுவார், நாலு வருஷம் கஷ்டப்பட்டேன்பார். எதுலேன்னா வலைதளத்தில். அப்புறம் நேற்று நம்ம சேனலை பற்றி ஒருத்தர் வீடியோ போட்டிருப்பார். அந்த சாரு அவர் என்ன சொல்கிறாரு, இளவரசன் பாவம் தி திட்டாதீங்க. நான் எங்கேங்க இளவரசன் திட்டினேன்? எங்கேயும் எங்கேயும் எந்த இடத்துலையும் திட்டல, உண்மையை தான் சொன்னேன். இந்த மாதிரி உழைக்காத வருமானம் பார்த்துட்டுருக்கிற அவர். ஓகே, அவர் நியாயமாக தான் பேசினார் அந்த சாரு. அவர் கொஞ்சம் சிந்திக்க வேண்டியது என்னென்னா, அவர் இவ்வளோ இள நம்ம இளவரசர் வந்து இவ்வளோ பேட் வேர்ட்ஸ் பேசினார். அதெல்லாம் கேட்டாரா எனக்கு தெரியல. அது கேட்டிருந்தாருன்னா அவருக்கு ஒரு வீடியோ போடலாம். அவர் நியாயமாக தான் வீடியோ போட்டுக்கிறார், அவர் ஒன்றும் தப்பு சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இவர் வந்து இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, இவ்வளோ பேட் வேர்ட்ஸ் பேசுகிறாங்க, இவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அவர் ஆதரவு கொடுக்க மாட்டார். இவ்வளோ பேட் வேர்ட்ஸ் பேசுகிறவங்களுக்கு வலைதளத்தில் உட்காந்துட்டு ஆதரவு இருக்குன்னா அப்புறம் எதை நோக்கி பயணிக்குது வலைதளம்? இவ்வளோ உழைக்காமல் வந்து உட்காந்துட்டு கண்டபடி திட்டுறது, சண்டை பிடிக்கிறது, வீடியோ போடுறது, அதை தான் நான் சொன்னேன். அதை சொல்லி ஸோ அவர் அவ்வளோ பேட் வேர்ட்ஸ் பேசுகிறாரு, அவங்களுக்கு ஆதரவு இருக்குன்னா அது எதை நோக்கி பயணிக்குதுன்னு தெரியல. ரெண்டாவது, சினிமாங்கிறது ஒரு கற்பனை கற்பனை கலந்த கதைங்கிறது இவருக்கு தெரியாதாட்டுக்குது. சினிமாவில் எது வேணாலும் நடக்கலாம். ஒருத்தர் பத்து பேர் அடிக்கலாம், ஐம்பது பேர் அடிக்கலாம், ஒரே நாளில் கோடீஸ்வரர் ஆகலாம். அது வந்து சினிமாங்கிறது கற்பனை கலந்த கதைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது இவருக்கு தெரியாமல் போச்சுன்னு எனக்கு தெரியல. இது இவர் வந்து சினிமாவில் நடக்கிறது நிஜத்தில் நடக்குங்கிறது சாத்தியம் கிடையாது. கோடீஸ்வரர் ஆகலாம், உழைச்சி படிப்படியாக முன்னேறி ஆகலாம். ஒருத்தர் ஹோட்டல் கடை வச்சுக்கிறாருன்னா அவர் தள்ளு வண்டியில் கடை தான் வச்சுருப்பார். அப்புறம் தான் மறுபடியும் ஹோட்டல் கடை வைப்பார், அப்புறம் தான் பெரிய ஹோட்டலாக கட்டுவார். அது எல்லாருக்கும் தெரியும். எப்படியும் படிப்படியாக முன்னேறி உழைச்சி முன்னேறுவார். ஆனால் இவரை மாதிரி உழைக்காமல் முன்னேறவங்களுக்கு இது தெரியாது. ரெண்டாவது, தோட்டங்காடை பற்றியெல்லாம் பேசிக்கிறாரு. அதாவது தோட்டங்காடு வச்சுக்கிறேன்னா அந்த காலத்தில் சும்மா வாங்கியிருக்க மாட்டாங்க, பணம் கொடுத்தா வாங்கியிருப்பாங்க. தோட்டங்காடு வச்சுக்கிறது பெரிய பெரிய பிரச்சனை இல்லைங்க. அந்த தோட்டங்காடு வச்சு மெயின்டைன் பண்ணணும், அங்கே விவசாயம் பண்ணுறது பெரிய விஷயம். அது இவரை மாதிரி ஆளுகளுக்கு கண்டிப்பாக தெரியாது. உழைக்கணும். அதாவது நாய் வாழாத மாதிரி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தோட்டத்தில் உழைச்சாதான் அங்கே வந்து நாம் வந்து விவசாயம் பண்ண முடியும். சும்மா உட்காந்துட்டு மொ மொபைலில் வீடியோ எடுத்துகிட்டு அதை வந்து மாதம் ஒரு லட்சமோ ஒன்றரை லட்சமோ வருமானம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தோட்டத்தை பற்றியெல்லாம் தெரியாது. தோட்டங்காடு வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இன்னும் சொல்கிறேன், நானும் தோட்டங்காடெல்லாம் வச்சுருக்கிறேன். ஆனால் அங்கெல்லாம் வந்து தண்ணி தண்ணி பற்றாது. ஒரு நீங்கள் வாழை மரம் போட்டுக்கிறீங்க, ஒரு ஏக்கரில் வாழை மரம் போட்டுக்கிறீங்கன்னா ஒரு மழையோ காற்றோ வந்தால் அந்த வாழை வந்து அப்படியே நஷ்டம், பல லட்சம் நஷ்டம். அதை வந்து யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது. இவரை மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு வீடியோ எடுத்துகிட்டு வலைதளத்தில் பேசிட்டு மாதமான ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ச சம்பாதிச்சிட்டு போயிடுவாங்க. அதனோட கஷ்டம் நஷ்டமெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்புறம் உட்காந்துட்டு என்ன வேணால் பேசலாம், களத்துக்கு வந்தால் தான் தெரியும். நாய் படாத மாதிரி பாடுபடணும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சால் தான் என்னோடய அருமை தெரியும். இங்கே உட்காந்துட்டு வீடியோ போட்டு அப்புறம் இலவசமாக வருமானம் பார்க்குறவங்களுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது. தோட்டங்காடு அந்த காலம் முன்னோரத்தில் வாங்குறதா அது எப்படி வாங்கினா சும்மா வாங்கியிருக்க மாட்டாங்க. அந்த அன்னைய ரேட்டு படி ஆயிரமோ ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கியிருப்பாங்க. அது இன்றைக்கி வந்து ஹை ரேட்டில் மாறும். ஆனால் ஒரே நாளில் கோடீஸ்வரனாகலாம் முடியாதுன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து சினிமாங்கிறது ஒரு கற்பனாந்த கற்பனை கலந்த கதைன்னு சொல்லுங்கள். அது இவருக்கு அது தெரியலன்னு நினைக்கிறேன். தோட்டங்காடு வச்சு பார்த்தா தான் தெரியும். தோட்டங்காடு சும்மாவெல்லாம் வாங்க முடியாது. ரெண்டாவது அங்கே தோட்டங்காடு சும்மா வச்சுட்டு தண்ணி இல்லாமல் தோட்டங்காடு வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. அங்கே விவசாயம் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இவர் உட்காந்துட்டு மொபைல் எடுத்துகிட்டு வீடியோ போடுவார். அதை வந்து பார்க்குறக்கு ந ரசிப்பார். நாம் பேசுறதுக்கு ஒரு கூட்டம் வரும். தோட்டங்காட்டில் வந்து விவசாயம் பண்ணி பார்த்தா தான் அந்த அருமை தெரியும். ஒரு மம்முட்டி எடுத்து இன்றைக்கி களை வெட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பாடுபட்டால் தான் அந்த தோட்டங்காட்டில் இருக்கிற அருமை பெருமையெல்லாம் தெரியும். இவருக்கு தெரியுமா தெரியலன்னு நினைக்கிறேன். யோசிக்க வேண்டும்.